அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு நான் ரெடிதான் வரவா, குரு சனி சுக்கிரன் என அடுத்தடுத்து வரவா என பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் மிக பெரிய அளவுல ஜூலை பதினேழாம் தேதி முடிவதற்குள் புதிய அத்தியாயம் துவங்கும் தருணமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை தெல்ல தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் குறிப்பாக முழு சுப கிரகமாகவும் ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக லாபஸ்தானமாகிய பதினொன்றில் வீற்றிருக்கிறாருங்க. இது நிச்சயம் மிக பெரிய அளவுல வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருந்த சனி பகவானும் வக்ரம் பெற்றிருப்பது பல்வேறு வகையில அதிரடியான மாற்றத்தை நிச்சயமாக விளைவிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று விரயத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மத்தில் நுழைகிறாருங்க. சுக்கிரன் விரயத்தில் இருப்பதை விட ஜென்மத்தில் நுழைவது மிக பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. வித்யாகாரகரான புதனுடன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவேதான் நான் வரவா அடுத்தடுத்து வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் பல கிரகநிலைகள்ல அதிரடியான மாற்றத்தை கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதால் இதுவரை இல்லாத அளவிற்கு புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக கடகராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே போல் இந்த வேளையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ராகு வலுவாக பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் நிலை கொண்டிருக்கிறார். மோட்சக்காரகரான கேது முன்னேற்றத்தை வெற்றியை உறுதி செய்யக்கூடிய மூன்றாம் இடத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் கடகராசிக்காரர்களுடைய நிஜ வாழ்க்கையில் அபரிவிதமான வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. இதைவிட மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று கர்மஸ்தானத்திலும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்திலும் நுழைகிறாருங்க. செவ்வாய் லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய இந்த தருணம் என்பது அதிரடியான பற்பல நன்மைகளையும் சுப நிகழ்வுகளையும் இனிமையாக நிறைவேற்றி கொடுப்பதற்கான யோகத்தை உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க மங்களக்காரகன். குரு மங்கள யோகம் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. எனவே கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஜூலை பதினேழு முடிவதற்குள் புதிய அத்தியாயம் துவங்கும் தருணமாக அமைவதற்கான சூழல் பல்வேறு விதமான பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் விரயத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. சூரியன் விரயத்தில் நிலை கொண்டிருப்பதால் சற்று அலைச்சல் அதிகரிக்கலாம். ஆனால் காரிய வெற்றி நிச்சயமாக உண்டு.
ராசியின் அதிபதியான சந்திரனை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக தொற்ற காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். வளர்பிறை சந்திரனாக இந்த தருணத்தில் வளரும் வளரப்போகிறாருங்க. எனவே நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வளவளவென வளர்ச்சியும் உச்சத்தை தொடக்கூடிய அளவுல நல்ல முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு என்பதை ராசியின் அதிபதியான சந்திரன் உறுதிப்படுத்துகிறார். இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் கடகராசிக்காரர்களுக்கு இருக்க, கடகராசிக்காரர்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் குரு, சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய், ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் மிக வலுவாக அதிகமான முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நன்மையை விளைவிக்கக்கூடிய ஒரு சஞ்சார அமைப்பில் சஞ்சரிப்பது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உச்சபட்ச வளர்ச்சியையும் புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான பணிகளும் மிக சிறப்பாக அமைவதற்கான சூழல் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறது. எனவே ஜூலை பதினேழாம் தேதி முடிவதற்குள் இல்லத்தில் பல்வேறு வகையான இனிமையான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக விலகும். இந்த தருணத்தில் எதை செய்தாலும் அதை முன் யோசனையுடன் செய்யக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு தொல்லைகள் தொந்தரவுகள் விலகி நிரந்தர வளர்ச்சியும் முன்னேற்றமும் வலுவாக பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. பணவரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் பற்பல வகையில புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு, சனி, ராகு, கேது உட்பட பல கிரக நிலைகள். எனவே இல்லத்தில் மகிழ்ச்சி அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. நெருங்கிய உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடம் ஏற்பட்ட மனஸ்தாபம், மனசங்கடம் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமையும் அன்பும் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த தருணமாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெல்ல தெளிவாக குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. உத்தியோக ரீதியாக அஷ்டம சனி வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பணிச்சுமை என்பது குறையும். உத்தியோக ரீதியாக நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களை தேடி வரும். பல்வேறு வகையான சிரமங்கள் குறைவதால் இந்த தருணத்தில் நல்ல வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை பெற்று தருகிறது. புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவை கிடைப்பதால் புதிய அத்தியாயம் துவங்கும் தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அபரிவிதமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் சந்திக்கக்கூடிய பல சிரமங்கள், கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் போன்றவை விலகி சுமூகமான சூழ்நிலையை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் தொழில்துறை, வியாபாரத்துறையில் உண்டு. நிதி நெருக்கடி சார்ந்த தொல்லைகள் விலகும். பணம் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமை இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு.
திட்டமிட்டதை விட அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக ஜென்மராசிக்குள் நுழைகிறாருங்க. எனவே வருமானத்தில் பற்றாக்குறை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. இந்த தருணத்தில் கர்நாடக இசை கலைஞர்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், நாடக நடிகர்கள், தெருக்கூத்து கலைஞர்கள் மற்றும் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த எந்த பணியாக இருந்தாலும் மிக பெரிய அளவில் வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சுக்கிரன் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். பிற கட்சியினர் உங்களுடைய செயல்பாட்டை பார்த்து உங்கள் கட்சியில் இணைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. பல்வேறு வகையான கால நெருக்கடிகள் விலகி ஒரு சிறப்பான வளர்ச்சியை நிறைந்து பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. பாடத்தில் நன்கு கவனம் செலுத்தி படிக்கக்கூடிய யோகம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கிறது. திட்டமிட்டதை விட விவசாயம் சார்ந்த பணிகளில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மிக வலுவாகவும் சுக்கிரன் ஜென்மத்திலும் சஞ்சரிப்பது பெண்மணிகளுக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கிறதுங்க. பெண்மணிகளுக்கு கவலையளித்து வந்த பல விஷயங்கள் சிறப்பாக தீர்வதற்கான யோகம் உண்டு. அலுவலகத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் விலகி புதிய அத்தியாயம் துவங்கும் தருணமாக நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.